Welcome everyone. So இங்கே நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா blood relations. Blood relation topic வந்து எல்லா விதமான காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கும் government exam and private exam எதில் பார்த்தீங்கன்னாலும் ஓகே, எதில் பார்த்தீங்கன்னாலும் சரி, இந்த blood relation இல்லாத கொஷின்ஸே இருக்காது. ஸோ blood relation வந்து ரொம்ப முக்கியமான டாபிக்கு, எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸும் ரொம்ப முக்கியமான டாபிக்கு. ஸோ அதனால் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா blood relation வந்து ரொம்ப ரொம்ப பேசிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பேசிக்ஸ் தெரிஞ்சுன்னா நீங்கள் blood relation என்ன விதமான டாபிக் கேட்டாலும் நீங்கள் ஈஸியாக நீங்கள் சால்வ் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். Okay, so blood relation. So blood relation என்னது? உறவு முறை, உறவு முறை சொல்லுவோம். ஸோ நம்மளோட தாத்தா பாட்டி, நம்மளோட அப்பா அம்மா எப்படி இந்த மாதிரி நம்ம சொல்லணும், எப்படி வந்து மேத்தமெட்டிக்கல் ரெப்ரசன்டேஷன் பண்ணணும், அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு என்னென்ன விதமான சம்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா blood relation வந்து ஜென்ரலாக கேட்குற சம்ஸ் இருக்குது, general sums. So general problems வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா, இது என்னென்னா சாதாரண உறவு முறை, தமிழில் வந்து சாதாரணமான சாதாரண உறவு முறை கணக்குகள் நம்ம உறவு முறைன்னு சொல்லுவோம், உறவு முறை கணக்குன்னு கூட சொல்லலாம். ஸோ இது எப்படி வரும்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது நான் வந்து A is A is B is son, ஓகேவா? அதே மாதிரி B is C is father, ஓகேவா? ஸோ இந்த மாதிரி எப்படி இந்த மாதிரி ஜென்ரலாக ஒரு இது கொடுத்து அப்படியே நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம சால்வ் பண்ணுற சம்ஸை சாதாரணமான கணக்குகள் நம்ம சொல்லுவோம். ஓகேவா? இன்னொரு விதமான கணக்கு நம்ம இதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக நான் பின்னாடி எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன் என்னென்னு சொல்லிட்டு. ஓகேவா? இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா point out. So pointing out. So ஒரு பர்டிகுலர் ஒரு பர்சனை வந்து பாயிண்ட் பண்ணி அவங்க மூலியமாக உறவு முறை உறவு முறை வந்து கண்டுபிடிக்கிறது, அது வந்து பார்த்திங்கன்னா பாயிண்டிங் அவுட் சம்ஸ் சொல்லுவோம், ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறதுன்னு சொல்லலாம். ஓகேவா? ஒருத்தவங்க பார்த்து இவங்க வந்து எங்கள் அம்மாவோட எங்கள் தம்பி மகன், அப்போ நம்ம அவங்க ஒருத்தவங்களை பாயிண்ட் பாயிண்ட் அவுட் பண்ணி நம்ம சொல்கிறோம்ல, ஸோ அந்த மாதிரி சொல்ல பாயிண்டிங் அவுட் சம்ஸ் நம்ம சொல்லலாம். தேர்ட் தேர்ட் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிள்ஸ் வச்சு கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ சிம்பிள் சம்ஸ்ன்னு நம்ம சொல்லலாம். சிம்பிள் சம்ஸ்னால் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ப்ளஸ்ஸை வந்து என்ன குறிக்குன்னா பிரதரை குறிக்கும். ஓகேவா? இன்ட்டு வந்து என்னென்னா மதரை குறிக்கும். அப்போ என்ன ஏ ப்ளஸ் பி இப்போனா என்னதுன்னா ஏயும் பியும் பிரதர் சிஸ்டர்ஸ். ஸோ இந்த மாதிரி ஸோ இந்த மாதிரி வர சம்ஸில் என்ன வருது, சிம்பிள்ஸ் ரிலேட்டடான சம்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? ஸோ சிம்பிள்ஸ் ரிலேட்டடான சம்ஸ். ஓகேவா? ஸோ இந்த மூணு விதமான சம்ஸ் தான், அதுக்கு மேலே எதுவும் கேட்க மாட்டாங்க. ஓகேவா? ஸோ இந்த மூணு விதமான ரிலேட்டட் இந்த மூணையும் வச்சு தான் ரிலேட்டடான சம்ஸ் கேட்பாங்க. ஓகேவா? ஸோ நம்ம இந்த மூணு தனித்தனி வீடியோஸாக நம்ம பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி blood ரிலேஷனுக்கு தேவையான வெரி வெரி பேசிக்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? எக்ஸாம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஜென்ரேஷனுக்கு மேலே கேட்க மாட்டாங்க. மூணு ஜென்ரேஷனுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தாத்தா பாட்டி, நம்மளோட அம்மா அப்பா, நம்ம நமக்கு நம்மளோட சன் சன் டாட்டர். ஸோ இது வந்து என்ன, இது எந்த ஜென்ரேஷன்னா ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் சொல்லுவோம்.
இதை வந்து செகண்ட் ஜென்ரேஷன் சொல்லுவாங்க. ஓகேவா? இது வந்து தேர்டு ஜென்ரேஷன். ஓகேவா? ஸோ இவ்வளோ தான். இதுக்கு மேலே கேட்குறதுக்கு வாய்ப்பில்லை. அப்படி கேட்டாலும் இவங்களோட அப்பா அம்மாவை என்ன சொல்லுவோம், அதாவது நம்மளோட அப்பாவோட அப்பாவோட அப்பா என்ன சொல்ல கிரே கிரேட் கிராண்ட் மதர் ஃபாதர்ஸ்ன்னு சொல்லுவோம். அதே மாதிரி நமக்கு பிறக்கிற குழந்தைகளை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா நம்மளோட சன்ஸ் டாட்டர்ஸ்ன்னு சொல்லுவோம். நம்மளோட நமக்கு பிறக்கிற குழந்தைகள் வந்து அவங்க எப்படி ரெப்ரசென்ட் பண்ணணும்னா கிரேட் கிராண்ட் சன்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? ஸோ நம்மளை என்ன சொல்லுவாங்க, grand grand son grand daughter தான் பேரன் பேத்தின்னு சொல்லுவோம். ஸோ இவங்களை என்னன்னு சொல்லுவாங்கன்னா கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தின்னு அவங்க சொல்லுவாங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு ஜென்ரேஷனாக தெரிஞ்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு தெளிவான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். இவங்களுக்கு என்ன சொல்லுவோம்னா தாத்தா பாட்டின்னு சொல்லுவோம். இது அம்மா அப்பா, மகன் மகள். ஓகேவா? இது வந்து மகன் மகள், இவங்களோடது வந்து கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி. இவங்களை வந்து கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டின்னு சொல்லுவாங்க. ஓகே, உங்களுக்கு நான் தமிழையும் இங்கிலீஷும் தனித்தனி எக்ஸ்பிளனேஷன் பண்ணி கொடுக்குறேன், உங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ என்னென்ன ஜென்ரேஷன் இருக்குன்னு சொல்லிக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த மூணு வச்சு தான் நம்மளுக்கு மேக்ஸ். இது first generation, second generation, third generation, இதுக்குள்ளே தான் சம்ஸ் வரும். அதுக்கு மேலே கேட்டால் இவங்க வந்து ஃபோர்த் ஜென்ரேஷன், இவங்க வந்து நம்ம கீழே போயிடுவாங்க. ஓகேவா? புரிஞ்சா உங்களுக்கு? சரி, எத்தனை ஜென்ரேஷன்? மொத்தமே மூணு ஜென்ரேஷன்ஸ் தான் உங்களுக்கு சம்ஸ் இருக்குது, அதுக்கு மேலே இருக்காது. ஸோ த்ரீ ஜென்ரேஷன் உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். நமக்கு கீழே இருக்கிற, அதாவது இப்போ செல்ஃப், இப்போ நம்ம அம்மா அப்பாவை வந்து செகண்ட் ஜென்ரேஷன் சொல்லுவோம், அவங்களோட அம்மா அப்பாவை ஃபஸ்ட் ஜென்ரேஷன், நம்மளை வந்து தேர்ட் ஜென்ரேஷன் நம்ம சொல்லுவோம். ஓகேவா? புரிஞ்சா உங்களுக்கு? ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம்? ஜென்ரேஷன் பார்த்தோம். இப்போ என்ன ஜென்ரேஷனை என்ன ஜென்ரேஷன் எப்படி வரும்னு பார்த்தோம். இப்போ வந்து அந்த ஏரோ மார்க்ஸ்லாம் எப்படி போகிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஆண்கள், பாய்ஸ், மேல் இந்த மாதிரினா நம்ம என்ன யூஸ் பண்ணணும்? ஸ்கொயர் ப்ராக்கெட் யூஸ் பண்ணி, நீங்கள் எந்த ப்ராக்கெட் எப்படினாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் காமனாக ஒன்று இருக்குது. ஸோ எப்படி எல்லாருமே அதை தான் யூஸ் பண்ணுவாங்க, ஸ்கொயர் பாக்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? அதே மாதிரி ஃபீமேல், கேர்ள்ஸ், பெண்கள்னால் நம்ம சர்க்கிள் ஷேப் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? வட்டம் ஷேப் வந்து யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி, great grandfather, great grandmother, தாத்தா பாட்டி, கிராண்ட் ஃபாதர், கிராண்ட் மதர், தா தந்தை தாய், ஃபாதர் மதர், இவங்கெல்லாம் என்ன ஜென்ரேஷன் நமக்கு? அதாவது என்ன இப்போ நம்மளை வச்சு பார்த்தோம்னா நமக்கு இருக்கிற மேலே ஜென்ரேஷன். ஸோ இவங்க எல்லாத்தையுமே நான் எப்படி ஆரோ மார்க் போடணும்னா இந்த மாதிரி ஆரோ மார்க் தான் போடணும். மேலே அப்பர் மேலே பார்த்த மாதிரிக்கு ஆரோ மார்க் போடணும். புரிஞ்சா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், தெரிஞ்சாதான் நம்ம போட முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் நான். இப்போது A is B is father. Okay, இது ஒன்று. A is B is grandfather, grandmother கூட வச்சுக்கிடுவோம், கிராண்ட் மதர். ஸோ அதே மாதிரி இது நான் கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி நம்மளுக்கு தேவைப்படாது, இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு சம் எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு என்னென்னா ஏ is B is ஃபாதர்னா தமிழ் எப்படி சொல்லுவோம்? ஸோ தமிழ் எப்படி சொல்லுவீங்க இதை? ஏ என்பவர் பியின் தந்தை அப்படின்னு சொல்லுவோமா? அதே மாதிரி ஏ என்பவர் பியின். ஸோ இது ரெண்டும் நம்ம எப்படி ரெப்ரசன்ட் பண்ணுவோம்? இப்போது ஏ என்பவர் பியின் தந்தை. அப்போ நம்ம எப்படி போடணும்னா இங்கேருந்து தான் போடணும். பியின் தந்தை யாருன்னா ஏ. ஓகேவா? ஸோ பியின் தந்தை யாரு? ஏ. அப்போ எப்படி போடுவீங்க? ஸோ பியின் தந்தை யாரு? ஏ. ஓகேவா? ஸோ ஏங்கிற தந்தை, தந்தை ஆனா பெண்ணா? ஆண். ஸோ ஆண் என்ன பண்ணணும்? சர்க் ஐ மீன் ஸ்கொயர் ஷேப் வந்து போடணும். ஓகேவா? என்ன பண்ணணும்? ஸ்கொயர் ஷேப் வந்து போடணும். யார்? பியின் ஃபாதர். இவங்க வந்து என்னோட அப்பா. பி வந்து ஆனா பெண்ணா நம்மளுக்கு தெரியாது. ஆனால் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா A is B is father தான் கொடுத்துருக்காங்க. அப்போ பியோட ஃபாதர் யாருன்னா ஏ. அப்போ அவங்க வந்து ஏ வந்து நம்ம என்ன பண்ணணும்? ஸ்கொயர் ஷேப்பில் போடணும். இந்த கொஸ்டின் பாருங்கள். A is B is grand மா கிராண்ட் மதர். அதாவது பியோட பாட்டி யாருன்னா ஏ. ஓகேவா? ஸோ பியோட பாட்டி. ஸோ பிக்கு ஃபஸ்ட்டு வந்து அம்மா இருக்கலாம், அப்பா இருக்கலாம். இது அம்மாவோட பாட்டியாக இருக்கலாம், அப்பாவோட பாட்டியாக இருக்கலாம், யாரோட பாட்டியனாலும் இருக்கலாம். ஸோ இவங்களோட அப்போ ரெண்டு ரெண்டு ஆரோ மார்க் போடணும். ஏன்னா இங்கே முன்னாடி வந்து நம்ம ஃபாதர், அவங்களோட அப்பா தான் நம்மளுக்கு என்ன வரும். அதாவது இது எப்படி சொல்லுவீங்கன்னா, இது வந்து எப்படி இருக்குது? A is B is B is grand மதர்னா பியோட கிராண்ட் மதர் யார்? ஏ. அதாவது என்னோட பாட்டி வந்து ஏ வந்து நான் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ என்னோட பாட்டி. ஓகேவா? இது வந்து ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். If for example நான் என்ன சொன்னேன்னா பி is B நான் வந்து நான் பெண்ணாக இருந்தேன்னா இது வந்து ரவுண்ட் சர்க்கிள் பண்ணிருக்காங்க. ஓகேவா? ஸோ நம்ம அதுக்கு போட தேவையில்லை. ஸோ கொஷினை பொறுத்து போடலாம். So B is B is grand mother, அதாவது பியின் பாட்டி யாருன்னா ஏ. ஸோ பியின் பாட்டி. ஸோ பியோட பாட்டினா நம்ம தான். நமக்கு முன்னாடி யார் இருப்பா? அப்பா இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு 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 கேப் விட்டுட்டு மேலே சர்க்கிள் இன்னொரு இன்னொரு ஆரோ மார்க் போட்டு தான் ஏ போடணும். இவங்க யார்? பாட்டி. அதனால சர்க்கிள் போட்டிருக்கேன். புரியுதா? இன்னும் ரெண்டு ஆரோ மார்க் போட்டு போடணும். அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு கேப் விட்டுறணும். ஸோ ரெண்டு ஆரோ மார்க் போட்டு போடணும். ஓகேவா? ஸோ ரெண்டு ஆரோ மார்க் போட்டிங்கன்னா பியின் பாட்டி வந்து யாருன்னா ஏ. புரிஞ்சா? இதை இப்படி தான் போடணும். அது எதுக்கு ஆரோ மார்க் எது முக்கியம் புரிஞ்சா உங்களுக்கு? எதுக்கு ஆரோ மார்க் நான் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ்? இந்த ஆரோ மார்க் போட்டால் தான் நம்மளுக்கு என்ன தெரியும். இவங்க வந்து இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து பியினோட ஃபாதர் இப்படி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி ரெண்டு ஆரோ மார்க் கீழே இப்படி இப்படி ரெண்டு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இவங்களோட பையன், அதாவது பி இப்படி போட்டிங்கன்னா தப்பாக ஆயிரும். ஸோ இவங்க வந்து நம்மளோட பிள்ளைகளாக போயிடுவாங்க. ஆனால் அப்படி போடக்கூடாது. என்ன சொல்லுவாங்கன்னா பி is grand மதர்னா பியோட கிராண்ட் மதர் வந்து ஏ. அப்போ ரெண்டு ஆரம். ஏன்னா இவங்க வந்து எத்தனை ஜென்ரேஷன்? இது தேர்ட். இவங்க வந்து ஃபஸ்ட் ஜென்ரேஷன், நம்ம இருக்கிற தேர்ட் ஜென்ரேஷன். ஸோ நம்ம அதாவது ஃபாதர் வந்து செகண்ட் ஜென்ரேஷன், இவங்க தேர்ட் ஜென் இவங்க ஃபஸ்ட் ஜென்ரேஷன். அதனால ரெண்டு ஆரோ மார்க் போடணும். புரிஞ்சா? இது எப்படி போடணும் புரிஞ்சா? ஸோ பியின் பியோட கிராண்ட் மதர் எப்படின்னா ரெண்டு ஆரோ மார்க் போட்டு ஏ வந்து ரெப்ரசன்ட் பண்ணணும்.
டவுட்ஸ் இருக்கா உங்களுக்கு? நெக்ஸ்ட்டு போகலாமா? பாருங்கள். ஸோ மகன் மகள், பேரன் பேத்தி, கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி. ஸோ இவங்களெல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம்னா ஆரோ மார்க் வந்து உங்களுக்கு கீழே தான் போடணும். ஓகே, மகன்னா சன்னுன்னு சொல்லுவோம், மகள் டாட்டர், பேரன்னா கிராண்ட் சன், பேத்தினா கிராண்ட் டாட்டர். ஸோ கொள்ளு பேரன்னா கிரேட் கிராண்ட் சன், அதாவது அதாவது கிராண்ட் ஃபாதருக்கு மேலே அடுத்த ஜென்ரேஷன் போனோம்னா அவங்க வந்து கிரேட் தான் யூஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ கிரேட் கிராண்ட் சன், அதே மாதிரி உங்களுக்கு கிரே கிரேட் கிராண்ட் டாட்டர்னு சொல்லுவோம். ஓகேவா? அதாவது கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி, அதே மாதிரி கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி வந்து என்ன, கொள்ளு பேத்தினா என்ன? அப் இப்போ நான் வந்து கிராண்ட் சன், நான் கிராண்ட் டாட்டர்னா என்னோட மகன் என்னன்னு சொல்லுவாங்கன்னா எங்கள் பாட்டிக்கு என்னோட மகன் என்ன வேணும்னா கிராண்ட் கிரேட் கிராண்ட் சன்னுன்னு வரும். புரிஞ்சா உங்களுக்கு? நான் வந்து கிரேட் டாட்டர் வரும். இப்போ எங்கள் எங்கள் என்னோட பாட்டிக்கு நான் கிரேட் டாட்டர்னா என்னோட மகன் எங்கள் பாட்டிக்கு என்ன வேணும்? கிரேட் கிராண்ட் டா சன்னுன்னு வரும், அதாவது கொள்ளு பேரன் வரும். புரிஞ்சா? ஸோ இதைத்தான் என்னன்னு சொல்லுவாங்க. இதில் என்னென்னா இந்த ஆரோ மார்க் யூஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாமா? A is B is son. ஓகேவா? அதே மாதிரி சன் போடலாம், டாட்டர் எப்படினாலும் போட்டுக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி A is B is grandson, grand daughter கூட வச்சுக்கோங்க, கிராண்ட் டாட்டர். ஓகேவா? ஸோ இன்னொன்று இது இது வந்து மேக்ஸிமம் ரேர் தான் இது வர்றது. ஓகேவா? வந்துச்சுன்னா நம்ம நோட் பண்ணிக்கலாம். ஓகே, இல்லைன்னா தேவையில்லை. ஓகேவா? அப்படி கேட்டாங்கன்னா என்ன பண்ண, கிரே கிரேட் கிராண்ட் டாட்டர்னா த்ரீ ஆரோ மார்க் வந்து போடணும். புரிஞ்சா? அதையும் போட்டுக்கலாம். A is B is great grandson. ஓகேவா? ஸோ இந்த மூணை எப்படி ரெப்ரசன்ட் பண்ணணும்னு பார்க்கலாம். ஸோ தமிழ் என்ன சொல்லுவோம்? ஏ என்பவர் பியின் மகன். இதான் தமிழ், இப்படி தான் தமிழ் வந்து கொஷின் இருக்கும். அதே மாதிரி ஏ என்பவர் பியின் பே பேத்தி. சரியா? ஏ என்பவர் பியின் பேத்தி. அதே மாதிரி என்ன வரும்? ஏ என்பவர் பியின் கொள்ளு பேரன். ஸோ அப்படி வரும். ஓகேவா? ஸோ இது எப்படி இது எப்படி நம்ம எப்படி ரெப்ரசன்ட் பண்ணோம்னா பியின் மகன் ஏ. ஸோ பியின் மகன் வந்து ஏ. ஸோ பியோட மகன் தான் யார்? ஏ. அப்போ எப்பயுமே இப்படி தான் படிக்கணும். இஸ்ஸுக்கு இங்கிட்டு இருக்கதா படிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் இங்கே வரணும். நீங்கள் டேரெக்டாக ஏவோட மகன் பின்னு போடக்கூடாது. ஸோ பி is Sun, பியோட மகன் தான் வந்து ஏ. நீங்கள் எப்படி போடணும், இது எப்படி எழுதணும்னா பியின் மகன் வந்து தான் ஏ. புரியுதா? ஸோ அதே மாதிரி தான் பியோட பேத்தி தான் வந்து யார்? ஏ. அதே மாதிரி பியோட கொள்ளு பேரன் தான் யார்? ஏ. ஓகேவா? ஸோ அப்போ இது எப்படி போடுவீங்க? ஸோ பியின் மகன், பி பி வந்து ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், அது அவங்க சொல்லவே இல்லை. ஸோ பியின் மகன் எப்படி போடுவீங்க? பி வந்து பியின் மகன் யார்? ஏ. பியின் மகன் வந்து ஏ. ஆண் வந்து ஆணை குறிக்கிறதுனால ஸ்கொயர் ஷேப் வந்து நம்ம போடுறோம். ஸோ பியின் மகன் வந்து ஏனால கீழே ஆரம். இப்போ என்னோட மகன் என்னன்னு சொல்லுவேன்னா ஏ. ஸோ அப்போ என்னோட ஜென்ரேஷன் வந்து கீழே இருக்க ஜென்ரேஷன். ஸோ அதனால் ஆரோ மார்க் வந்து கீழே போடணும். ஸோ இது மாதிரி எந்த இது கேட்டாலும் நீங்கள் ஆரோ மார்க் கீழே தான் போடணும். மகன் மகள், பேரன் பேத்தி, கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி வந்தால் நீங்கள் ஆரோ மார்க் வந்து கீழே வர மாதிரி தான் போடணும். ஓகேவா? அதே மாதிரி இது பாருங்கள், A is B is grand daughter. அதாவது பியோட பேத்தி யாரு? ஸோ பியின் பேத்தி யாருன்னா ஏ. ஓகேவா? ஸோ எப்படி ரெப்ரசன்ட் பண்ணுவீங்க? பி பி இருக்கு, பியின் பேத்தி வந்து ஏ. ஓகேவா? ஸோ பி வந்து பிக்கு வந்து மகனோ மகளோ இருப்பாங்க. அவங்களோட பொண்ணு தான் வந்து யார்? ஏ. அப்போ அவங்க ஏ வந்து என்ன பண்ண பேத்தி இருக்கிறனால ஸோ சர்க்கிள் வந்து ரெப்ரசன்ட் பண்ணாரு. ரெண்டு ஆரோ மார்க் வந்து நம்ம போடணும். புரியுதா? ஸோ பிக்கு மகனோ மகளோ இருப்பாங்க. அவங்களோட பொன் பையனை பொண்ணை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? அந்த பிக்கு என்ன வேணும்? அவங்களோட பையனோட அவங்களோட பையனோட பொண் பையனோட பொண்ணோ இல்லைன்னா பொண்ணோட பொண்ணோ, அப்போ அவங்களுக்கு என்ன வேணும்னா பேத்தி வேணும். ஸோ அப்போ ரெண்டு ஆரோ மார்க் வந்து போடணும். புரியுதா? ஸோ அப்போ இதுக்கு எப்படி போடுவீங்க? இதுக்கு எப்படி போடுவீங்க? A is B is grandson. Grand சன்னா பி, அதாவது பியோட கொள்ளு பேரன் தான் யார்? ஏ. ஸோ பியோட கொள்ளு பேரன் தான் யார்? ஏ. ஓகேவா? ஸோ அதை எப்படி போடுவோம்? ஸோ பியோட கொள்ளு பேரன் ஏனா, ஸோ பிக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து மகனோ மகளோ இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு கிராண்ட் சன்னோ கிராண்ட் டாட்டரோ இருப்பாங்க. ஓகேவா? ஸோ அவங்களுக்கு கிராண்ட் சன்னோ கிராண்ட் டாட்டரோ இருப்பாங்க. ஸோ மகனோ மகளோ இருப்பாங்க. அவங்களுக்கு கிராண்ட் சன் கிராண்ட் டாட்டரோ இருப்பாங்க. அவங்களோட பொண்ணை பையன் தான் என்னன்னு சொல்லுவோம்? ஏ. அப்போ எத்தனை ஆரோ மார்க் போடணும்? மூணு ஆரோ மார்க் வந்து போடணும். புரியுதா? அப்போ எத்தனை ஆரோ மார்க் போடுவீங்க? மூணு ஆரோ மார்க் வந்து போடணும். ஒன், இது வந்து அவங்க பையனோட அவங்க பையன் குறிக்கிறது. இவங்க வந்து அவங்களோட இந்த இவங்க பையன், இவங்க பையனோட மகனோ மகளோ அவங்களோட அந் அவங்களோட பேரன் தான் வந்து யார்? ஏ. அப்போ இவங்க என்ன பண்ணணும்? பேரனால் ஸ்கொயர் ஷேப் போடணும். So three arrow marks. So அப்புறம் த்ரீ ஜென்ரேஷன் வந்து நம்மளுக்கு குறிக்கும். ஓகேவா? ஸோ பியோட கொள்ளு பேரன் தான் யார்? ஏ. பிக்கு வந்து மகன் இருக்கும். அவங்க மகனோட மகன் சொல்லுவாங்க. அவங்க மகனோட பையன் தான் யார்? மகன் மகள் யாருனாலும் இருக்கலாம். அவங்க தான் வந்து ஏ, கொள்ளு பேரன். புரிஞ்சா உங்களுக்கு? டவுட்ஸ் இருக்கா? ஏதாவது டவுட்ஸ் இருக்கா உங்களுக்கு? நெக்ஸ்ட் பார்க்கலாமா? நோட் நான் எழுதும் போது நீங்களும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது உங்களுக்கு. இந்த பேசிக் தெரிஞ்சாலே நீங்கள் blood relations எல்லா டாபிக்ஸுமே நீங்கள் ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், சகோதரன் சகோதரி நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா பிரதர் சிஸ்டர்னு சொல்லுவோம். அவங்களோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும்னா ஹைஃபன் போடணும். ஒரே ஒரு கோடு மட்டும் போட்டால் போதும். ஏன்னா அவங்க ரெண்டும் சேம் ஜென்ரேஷன் தானே. ஸோ அதனால நம்ம இந்த மாதிரி ஹைஃபன் சிம்பிள் போடுறோம். ஓகேவா? For example A is B is சிஸ்டர்னு என்ன பண்ணுவீங்க? அதாவது ஏ என்பவர் பியின் சிஸ்டர்னா சகோதரி.
அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்போ என்ன பண்ணுவீங்க? ஏ என்பவர் அவர் வந்து ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம். ஓகேவா? ஆனால் ஏ சொல்கிறேன், ஐ மீன் சாரி பிஏ சொல்கிறேன். ஸோ பி வந்து ஆணா பிறகுனா அவங்களோட சகோதரி யாருன்னு சொல்கிறாங்கன்னா ஏ சொல்கிறாங்க. இது வந்து ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ பியின் சகோதரி தான் வந்து ஏ. அப்போ பி கண்டிப்பாக என்னவா இருக்கும்? சிஸ்டராக இருக்கலாம், அவங்க பிரதராக, ஏன்னா ரெண்டு பேருமே சிஸ்டராக கூட இருக்கலாம், நம்ம சொல்ல முடியாது. ஓகேவா? ஸோ அப்போ பி பியோட சகோதரி தான் யார்? ஏ. அப்போ அவங்க என்ன பண்ணுவீங்க? பியோட சகோதரி ஏனால சர்க்கிள் பண்ணுவீங்க. அவங்க ரெண்டு பேரும் சேம் ஜென்ரேஷனால ஜஸ்ட் வந்து ஹைஃபன் போட்டுருவோம். அப்போ நம்மளுக்கு வந்து தெரியும் ரெப்ரசன்ட் பண்ண. அப்போ இவங்க ரெண்டு பேரும் பிரதர் சிஸ்டர், ஹைஃபன் போட்டால் பிரதர் சிஸ்டர்னு ஞாபகத்துக்கு வரும். ஓகேவா? புரிஞ்சா? அதே மாதிரி கணவன் மனைவி வந்து என்ன பண்ணுவோம்னா ஆரோ ரெண்டு மாதிரி நீங்கள் இப்படி யூஸ் பண்ணலாம், இப்படி யூஸ் பண்ணலாம், இல்லைனா சிங்கிள் ஆரோ மார்க் இப்படி போடலாம், நான் இப்படியும் போடலாம். ஓகேவா? நீங்கள் எதுனாலும் யூஸ் பண்ணிக்க, உங்களோட இஷ்டம் தான். பட் வந்து ஒரு ஹைஃபன் போட்டுறாதீங்க, போட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆயிரும், கன்ஃபியூஸ் ஆயிரும். அதனால் நீங்கள் இதை யூஸ் பண்ணாதீங்க மேக்ஸிமம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு ஆரோ மார்க் யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ அதாவது இது எப்படி போடுவீங்க? A is B is wife. ஓகேவா? பியோட ஒய்ஃப் யாருன்னா ஏ. அப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒன்றா ரெண்டு பேர் ஆணாக இருந்தால் ஒன்று பொண்ணாக கண்டிப்பாக இருக்கணும். அப்போ நம்ம டேட்டா நம்ம ஃபைண்ட் பண்ணிடலாம். ஓகேவா? பியோட ஒய்ஃப், அதாவது பியோட மனைவி தான் யாருன்னு சொல்கிறாங்க, ஏன்னு சொல்கிறாங்க. அப்போ பியின் மனைவி யார்? ஏ. எப்படி ஆரோ மார்க் போடணும்? இப்படி போடணும். அப்போ மனைவி வந்து ஆணாக, இப்போ பியின் மனைவி ஏ வந்து பெண்ணு, அப்போ கண்டிப்பாக பி வந்து ஆணாக தான் இருப்பாங்க. ஓகேவா? புரிஞ்சா? ஸோ பியின் மனைவி வந்து ஏ, அப்போ ஏ வந்து பெண்ணாக இருந்தால் கண்டிப்பாக பி வந்து ஆணாக தான் இருப்பாங்க. ஓகேவா? இது மாதிரியும் கேட்கல. ஏ is B is ஹஸ்பண்ட்னா அப்போ ஹஸ்பண்ட் வந்து ஏவாக இருந்தால் பி வந்து கண்டிப்பாக ஒய்ஃபாக தான் இருப்பாங்க. ஓகேவா? புரிஞ்சா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரி ஆரோ மார்க் வந்தால் இது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பு நம்மளுக்கு தெரிய வரும். ஓகேவா? ஏதாவது டவுட்ஸ் இருக்கா உங்களுக்கு? இவ்வளோதான். ஸோ நீங்கள் ஒரு ஒரு ரெப்ரசன்டேஷன் பண்ணும்போது ஆரோ மார்க் இப்படி தான் நீங்கள் பண்ணணும். ஒரு ஒரு பெரிய கொஷின் கொடுத்துருவாங்க. A is B is father, B is C is son, C is D is wife, இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரீ டயக்ராம் மாதிரி நம்ம போட்டு ரெப்ரசன்ட் பண்ணணும். ஓகேவா? ஸோ அந்த டயக்ராம் வந்து அப்படி தான் வரும். ஓகேவா? ஸோ வந்து ரெப்ரசன்டேஷன் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சாதாரணமாக ஒரு கொஷினை வந்து எப்படி ரெப்ரசன்ட் பண்ணுறது நம்ம பார்க்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் பேசிக்ஸ் இருக்குது, அதே நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இப்போ வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ புரியாதவங்க கமெண்ட் செக்ஷனில் டவுட்ஸ் கேளுங்க, கண்டிப்பாக கிளியர் பண்ணி வைக்கிறேன். ஓகேவா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது தெரிஞ்சால் தான் நம்ம போட முடியும். ஓகேவா? ஸோ my இந்த இடத்துல நீங்கள் மை போட்டு உங்களை வச்சும் நீங்கள் சொல்லிக்கலாம், இல்லாட்டினா த காமனாகவும் சொல்லிக்கலாம். இப்போ நான் என்னோட அம்மா அப்பாவோட மகனை நான் என்னன்னு சொல்லுவேன்னா பிரதர். இப்போ என்னோட அண்ணன்னு சொல்லுவோம்ல, அது எப்படி நான் அதாவது இன்டெரக்டாக ரெப்ரசன்ட் பண்ணி இன்டெரக்டாக ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? So my father's my mother's sons வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? பிரதர், அது சகோதரன், எனக்கு எங்கள் அண்ணன் தங்கை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அண்ணன் சொல்லுவான். ஸோ அண்ணன் இல்லைன்னா தம்பின்னு சொல்லுவோம். ஓகேவா? சகோதரனுங்கிறது அண்ணனையும் குறிக்கும், தம்பியையும் குறிக்கும். சகோ சகோதரிங்கிறது அக்காவையும் குறிக்கும், தங்கச்சியும் குறிக்கும். ஓகேவா?
ஸோ இந்த இடத்துல வந்து அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி ரெண்டுக்குமே ஒரே மீனிங் பிரதர் சிஸ்டர் தான். ஓகேவா? ஸோ அதே மாதிரி என்னோட இப்போ என்னோட சன் இருக்கான்னா என்னோட சன்னோட ஒய்ஃபை நான் என்னன்னு சொல்லுவேன்னா டாட்டர் இன்லா, என்னோட மருமகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. டாட்டர்ஸ் ஹஸ்பண்ட்னா என்னோட பொண்ணோட ஹஸ்பண்ட் என்ன நான் சொல்லுவேன்னா மருமகன். மருமகன் என்னன்னா சன் இன்லா நம்ம சொல்லணும். புரியுதா? அதே மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஆர் ஒய்ஃப்ஸோட சிஸ்டர், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னா இப்போ என்னோட ஹஸ்பண்ட் இருக்காங்களா அவங்களோட தங்கச்சி நான் என்னன்னு சொல்லுவேன்னா நாத்தனாருன்னு நான் சொல்லுவேன். அவங்கள வந்து சிஸ்டர் இன்லா நான் சொல்லணும். ஓகேவா? அதே மாதிரி இப்போ என்னோட ஹஸ்பண்டோட பிரதர், இது வந்து அக்காவாக இருந்தாலும் சரி சித்தி, இது வந்து அக்காவாக இருந்தாலும் சரி தங்கச்சியாக இருந்தாலும் சரி ரெண்டு பேர்த்துக்குமே என்ன வரும், அக்கா தங்கச்சி ரெண்டு பேர்த்துமே நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா நாத்தனார் தான் நம்ம சொல்லுவோம். ஓகேவா? அதே மாதிரி மச்சான்ங்கிறது அண்ணனையும் குறிக்கும் தம்பியையும் குறிக்கும். ஓகேவா? ஸோ இன்னொன்று கொழுந்தனாருன்னு சொல்லுவாங்க. தம்பியனா கொழுந்தனாருன்னு சொல்லுவாங்க, அண்ணனை வந்து மச்சான்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அப்படி தான் சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃப்ஸோட பிரதரை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா பிரதர் இன்லா, அதாவது என்னோட அண்ணனவோ தம்பியவோ நான் என்னன்னு சொல்லுவேன்னா பிரதர் இன்லா நான் சொல்லணும். ஓகேவா? அதே மாதிரி சிஸ்டர் ஹஸ்பண்ட், இப்போது எங்கள் அண் இப்போ நான் இப்போ சிஸ்டர்னா என்னோட சிஸ்டரோட ஹஸ்பண்டை நான் என்ன சொல்லுவேன்னா பிரதர் இன்லா தான் சொல்லுவேன், மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எனக்கு அண்ணன் இருக்குன்னா எங்கள் அண்ணன் வந்து நான் தான் அவங்களுக்கு தங்கச்சி, என்னோட ஹஸ்பண்ட் அவங்க என்னன்னு சொல்லுவாங்கன்னா மாப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? பிரதர்ஸ் ஒய்ஃப், பிரதர்ஸ் ஒய்ஃப்னா இப்போது நான் வந்து இப்போ எங்கள் அண்ணனோட ஒய்ஃப் வந்து என்ன சொல்லுவேன்னா மதினின்னு சொல்லுவாங்க, மதினியான்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா அண்ணி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நம்ம தமிழில் வந்து அப்படி சொல்லுவோம், அண்ணின்னு சொல்லுவோம், மதினியான்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி அவங்க என்ன சொல்லுவோம்னா சிஸ்டர் இன்லா நம்ம சொல்லணும். ஸோ சிஸ்டர்ஸ் ஹஸ்பண்டுக்கு பிரதர் இன்லா, பிரதர்ஸ் ஒய்ஃபுக்கும் சிஸ்டர் இன்லா, அதே மாதிரி ஹஸ்பண்டோட சிஸ்டருக்கு பிரதர் இன்லா தான், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட பிரதருக்கும் பிரதர் இன்லா தான் வரும். ஓகேவா? சிஸ்டர்ஸ் ஹஸ்பண்ட் பிரதர்ஸ் ஒய்ஃப் ரெண்டு பேர்த்துக்குமே என்னன்னு சொல்லுவோம், சிஸ்டர் இன்லா பிரதர் இன்லா ரெண்டு ஒரே மாதிரி. இதை ரெண்டு கொலை போட்டு குழப்பிக்காதீங்க. இது வந்து ஹஸ்பண்டோட சிஸ்டர். ஓகேவா? ஹஸ்பண்டோட சிஸ்டரையோ பிரதரையோ என்ன சொல்லுவோம், சிஸ்டர் இன்லா பிரதர் இன்லான்னு சொல்லுவோம். ஓகேவா? இப்போ நான் எப்படி சொல்ல, என்னோட சிஸ்டரோட ஹஸ்பண்ட் அவங்க என்ன சொல்லுவேன்னா பிரதர் இன்லா சொல்லுவேன். என்னோட சிஸ்டர் என் என்னோட பிரதர், என்னோட அண்ணனோட என்னோட அண்ணனோ என்னோட தம்பியோட ஒய்ஃப் வந்து என்னன்னு நான் சொல்வேன்னா மதினின்னு நாம சொல்லுவோம். ஓகேவா? அது சிஸ்டர் இன்லா நம்ம சொல்லுவோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு மதர்ஸ் ஃபாதர்ஸ் பிரதர் வந்து என்ன சொல்லுவோம்னா அங்கிள் சொல்லுவோம். ஸோ தமிழ் அப்படி சித்தப்பா, என்னோட இப்போ எங்கள் எங்கள் அம்மாவோட அண்ணனோ தம்பியவோ என்ன சொன்னால் மாமான்னு சொல்லுவேன். இதே எங்கள் அப்பாவோட அண்ணனவோ தம்பியவோ சித்தப்பா பெரியப்பான்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே அப்படி கிடையாது, எல்லாத்துக்குமே ஒரே மீனிங் அங்கிள் தான் வரும். ஓகேவா? அதே மாதிரி மதர்ஸ் அண்ட் ஃபாதர்ஸ் சிஸ்டர்னால் இப்போது என்னோட அம்மாவோட சித்தி அவங்கள வந்து நான் என்னன்னு சொல்லுவேன்னா சித்தியாக இருக்கட்டும், என்னோட பெரியம்மாவாக இருக்கட்டும், அவங்களோட என்ன நான் சொல்லுவேன்னா ஆண்ட்டுன்னு தான் சொல்வேன். அதே மாதிரி எங்கள் அப்பாவோட அக்காவாக இருக்கட்டும், எங்கள் அப்பாவோட தங்கச்சியாக இருக்கட்டும், அவங்க என்ன நான் சொல்லுவேன்னா ஆண்ட்டுன்னு தான் சொல்லுவேன். அவங்க அத்தைன்னு சொல்லுவோம் தமிழில், இவங்க வந்து ஆண்ட்டுன்னு தான் சொல்லுவோம். ஓகேவா? ஸோ தம் இங்கிலீஷில் வந்து ஒரே மீனிங் தான் அங்கிள். ஸோ சித்தப்பா மாமாவுக்கும் அங்கிள் தான் வரும், சித்தி அத்தைக்கு வந்து ஆண்ட்டுன்னு தான் வரும். புரிஞ்சா உங்களுக்கு? எதுவும் டவுட்ஸ் இருக்கா? இந்த இதில் எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். ஓகேவா? ஓகே. அங்கிள்ஸ் ஆண்ட்ஸோட சன்னு டாட்டர் தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா கசின். அதாவது என்னோட மாமா, என்னோட சித்தப்பா பொண்ணு, என்னோட சித்தப்பா பையன், என்னோட அத்தை பொண்ணு, அத்தை மகன். ஸோ அவங்கள என்னான்னு சொல்லுவோம்னா கசின்ஸுன்னு நம்ம கசின் நம்ம சொல்லுவோம். ஓகேவா? சன்னுக்கு டாட்டருக்கும் ரெண்டுக்குமே ஒரே மீனிங் தான், கசின் சொல்லுவோம். ஓகேவா? அதே மாதிரி சிஸ்டர் ஆர் பிரதர் சன்ஸ், அதாவது இப்போ எங்கள் அண்ணனோட மகனை என்னன்னு சொல்லுவேன்னா நெஃப்யூன்னு சொல்லுவேன். அதே மாதிரி என் அண்ணனோட மகள் என்ன, என் அண்ணன் அது என்னோட அக்காவோட மகன், என்னோட தம்பி மகள், அண்ணன் மகள், அக்கா மகள், தங்கச்சி மகள், அதே மாதிரி அண்ணன் மகன் எப்படி சொன்னாலும் சரி, அவங்களுக்கு வந்து மகன்னா நெஃப்யூன்னு சொல்லணும். அவங்களோட மகன் மகள்னா என்னன்னு சொல்லணும், அண்ணன் தங்கச்சி மகன். அதே மாதிரி அண்ணன் தங்கச்சி மகள் என்ன சொல்லணும், நீஸுன்னு நம்ம சொல்லணும். ஓகேவா? அதே மாதிரி கிராண்ட்சன் கிராண்ட் டாட்டரோட, அதாவது இப்போ நான் தான் இப்போ எங்களோட என்னோட தாத்தா வந்து அவங்க என்னென்ன சொல்லுவாங்க, பேத்தின்னு சொல்லுவாங்க. அப்போ என்னோட பொண்ணையோ பையனோ என்னன்னு சொல்லுவான்னு பார்க்கணும். ஓகேவா? என்னோட பையனை என்னன்னு சொல்லுவாங்கன்னா கிரேட் கிராண்ட்சன் சொல்லுவாங்க, அதாவது கொள்ளு பேரன். அதே மாதிரி கிராண்ட்சன் ஆர் கிராண்ட் டாட்டர்ஸோட டாட்டர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா கொள்ளு பேத்தி, கிரேட் கிராண்ட் டாட்டர்ஸ்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? அதே மாதிரி நம்ம கிராண்ட் ஃபாதரோட கிராண்ட் ஃபாதர் கிராண்ட் மதரோட சிஸ்டர்ஸ் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா கிராண்ட் ஆர் கிரேட் ஆண்ட்டுன்னு சொல்லுவோம். ஓகேவா? கிராண்ட் ஆண்ட்டினாலும் ஒன்று தான், கிரேட் ஆண்ட்னாலும் ஒன்று தான். ஓகேவா? அதே மாதிரி grand fathers or mothers brothers வந்து கிராண்ட் ஆர் கிரேட் ஆண்ட்டுன்னு அது அங்கிள் நம்ம சொல்லுவோம். ஓகேவா? புரிஞ்சா? ஸோ இவ்வளோ தான். ஸோ இது என்னென்னா என்னோட தாத்தாவோட தங்கச்சி, தாத்தா பாட்டி, தாத்தாவோ இல்லைன்னா பாட்டியோட தங்கச்சி, அவங்கள வந்து என்னன்னு சொல்லுவோம், தங்கச்சியோ அக்காவோ அந்த கிரேட்டர் கிராண்ட் ஆண்ட்டுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி என்னோட ஃபா என்னோட தாத்தாவோட பிரதரோ, என்னோட தாத்தாவோட பிரதர், என்னோட பாட்டியோட பிரதரை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா கிரேட் ஆர் கிராண்ட் அங்கிள்னு நம்ம சொல்லுவோம். புரிஞ்சா உங்களுக்கு? ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? ஸோ இதை நோட் பண்ணாலும் நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது ரொம்ப ரொம்ப பேசிக்ஸ். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்புறம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, அப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மதர்ஸ் ரிலேஷன் மேட்டர்னல் நம்ம சொல்லுவோம், ஃபாதர்ஸ் ரிலேஷன் வந்து பேட்டர்னல், அதாவது தாய் வழி உறவுகள் தந்தை வழி உறவுகள்னு சொல்லுவோம். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த இது பாருங்களேன், மேட்டர்னல் அங்கிள் என்ன, எங்கள் அம்மாவோட தம்பி எனக்கு என்ன ஆகணும், தாய் மாமன் தானே வரும். அப்போ என்ன சொன்னால் மேட்டர்னல் அங்கிள்னு சொல்லுவோம். இதே எங்கள் அப்பாவோட பெரியப்பா என்னன்னு சொல்லுவோம், பேட்டர்னல் அங்கிள் நம்ம சொல்லுவோம். அது வந்து சித்தப்பா பெரியப்பா வரும். ஓகேவா? ஸோ அது அந்த மாதிரி மீனிங் வரும். அதனால என்னோட அப்பா வழி உறவுகளை வந்து என்னன்னு சொல்லுவோம்னா பேட்டர்னல்னு சொல்லுவோம். என்னோட அம்மா வழி உறவுகளை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா மேட்டர்னல்னு சொல்லுவோம். ஸோ தாய் மாமன்ற பேர் வந்து மேட்டர்னல் அங்கிள் நம்ம சொல்லுவோம். புரியுதா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதுவும் தெரிஞ்சு வச்சுக்கிறணும். ஓகேவா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி ஃபாஸ்டர் நம்ம சொல்லுவோம். இதுனா என்ன, அது வளர்ப்புன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ ஃபாஸ்டர் சைல்டுனா வளர்ப்பு பிள்ளை நம்ம சொல்லுவோம். ஓகேவா? ஸோ வளர்ப்பு பிள்ளை நம்ம சொல்லுவோம். ஓகேவா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்கிறது வந்து ஃபாஸ்டர் ஃபாஸ்டர் சைல்டுனா வளர்ப்பு பிள்ளைன்னு சொல்லுவோம். இதே வந்து ஃபாஸ்டர் ஃபாதர் இருக்குது, வளர்த்த தாயின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? Foster mother, sorry sorry foster mother. அதே மாதிரி ஃபாஸ்டர் ஃபாதரும் இருக்குது. ஓகேவா? இது ரேர் தான் கேட்குறது, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? வளர்த்த தாய், வளர்ப்பு வளர்த்த தாய், வளர்த்த தந்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஃபாஸ்டர் சைல்டுங்கிறது வளர்ப்பு பிள்ளை. அதாவது நம்ம நம்ம குழந்தை நம்மள இல்லாமல் இன்னொரு குழந்தைய தத்தெடுத்து வளர்க்குறத வந்து என்னன்னு சொல்லுவோம், நம்ம வளர்ப்பு பிள்ளை நம்ம சொல்லுவோம். ஓகேவா? அதே மாதிரி ஆன்சிஸ்டர்னா என்னன்னு சொல்லுவோம்? ஆன்சிஸ்டர் மூதாதைகள். ஆன்சிஸ்டர்னா மூதாதைகள் நம்ம சொல்லுவோம். அதாவது நம்மளோட முன்னோர்கள். ஸோ முன்னோர்கள் தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், மூதாதைகள் சொல்லுவோம். அதாவது இப்போ நம்ம தாத்தா தெரியும், அவங்களோட தாத்தா, அவங்களோட தாத்தா, அவங்களோட தாத்தா, இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும்ல, அவங்கள நம்மளோட முன்னோர்கள் நம்ம சொல்லுவோம். ஓகேவா? இதுவும் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் ரேர் தான், இருந்தாலும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். புரிஞ்சா உங்களுக்கு? இவ்வளோதான். ஸோ வந்து பாத் இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா blood relation basics. So இந்த பேசிக்ஸ் வந்து நீங்கள் ரொம்ப தெரிஞ்சுக்கிறணும். ஸோ தெரியாமல் நீங்கள் எந்த சம்ஸுமே உங்களை அட்டன் பண்ண முடியாது. ஸோ அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேவா? இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்ஸ். இந்த பேசிக்ஸில் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் கமெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக எக்ஸ்ப்ளனேஷன் நான் கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ நான் இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எஸ்எஸ்சி, ஆர்ஆர்பி, பேங்கிங், ரயில்வே யார் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இது ஒரு முக்கியமான டாபிக், எல்லாருக்குமே தேவைப்படுற முக்கியமான டாபிக். ஸோ யாருக்குமே யாராச்சும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தால் கண்டிப்பாக நம்ம வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸில் நோட்டிஃபிகேஷனில் காட்டும் உங்களுக்கு. ஓகேவா? இதோட கண்டினியூஷன் நெக்ஸ்ட் வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you very much.